Hi friends, welcome to my channel. புதினாவை உணவில் சேர்ப்பதால் பலவித நன்மைகள் உள்ளன. அப்படி என்ன நன்மைகள் உள்ளன என்பதை இந்த பதிவில் காணலாம். புதினா டீ, புதினா சட்னி, புதினா சாதம் என நாம் வாரத்தில் ஒரு முறையாவது உணவில் புதினா சேர்க்காமல் சமைப்பதில்லை. பொதுவாக புதினா போட்டு டீ குடிப்பவர்கள் அல்லது ஜூஸ் குடிப்பவர்கள் புத்துணர்ச்சியாகவே இருப்பார்கள். அதற்கு இதில் இருக்கும் ஏகப்பட்ட இயற்கையான மருத்துவ குணங்களே காரணமாகும். புதினா இலைகளில் பலவித சத்துக்கள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. இதில் இருக்கும் விட்டமின் ஏ, சி மற்றும் இரும்பு சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கின்றன. புதினா இலைகள் செரிமானத்திற்கு மிகவும் உதவியாக இருக்கின்றன. இதில் இருக்கும் குணங்கள் வயிற்று வலி, கேஸ், ஜீரண கோளாறு இதையெல்லாம் எளிதாக போக்க வழிவகுக்கின்றன. இதனால் உடலில் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் புதினா இலைகள் எடுத்துக்கொள்ளலாம். புதினா இலைகள் போட்டு டீ குடிப்பதால் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. இதன் இயற்கையான மருத்துவ பண்புகளால் தலைவலி சமயங்களில் புதினா டீ குடித்தால் உடனடியாக நிவாரணம் கிடைக்கிறது. மேலும் ஸ்ட்ரெஸ் போன்றவற்றிலிருந்து ஒரு தற்காலிக தீர்வை கொடுக்கிறது. தலை முதல் கால் வரை இருக்கும் பிரச்சனைகளுக்கு புதினா பல விதங்களில் உதவியாக உள்ளது. மூட்டு வலி, பல்வலி, தசைவலி, தலைவலி என பலவற்றுக்கும் புதினா இலைகள் சேர்த்து தயாரிக்கப்பட்ட தைலங்கள் ஒரு நிவாரணியாக இருக்கின்றன. புதினா கோடை காலங்களில் உடலை புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்றன. புதினா இலைகளை வைத்து சோப்புகள், ஷாம்புகள் என பலவற்றை தயாரித்து வருகிறார்கள். இதை உபயோகிக்கும் போது கோடையில் ஃப்ரெஷ் போன்ற உணர்வை கொடுக்கும். வாயில் இருக்கும் துர்நாற்றத்தை போக்க புதினா இலைகள் பெரிதும் உதவுகின்றன. புதினா இலைகளை மென்று சாப்பிடும்போது வாயை புத்துணர்ச்சியுடன் வைக்கின்றன. மேலும் குடலுக்கு புதினா தண்ணீர் குடிப்பதால் செரிமானம் நன்றாக இருக்க உதவுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.